ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த கஷ்டப்பட்டு வேலை செய்கிற அண்ணாங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர் பண்ணுங்கள். இந்த மரம் எப்படியும் ஒரு உங்களுக்கு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ வரும் ஒரு ப்ளைவுட்டு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சரவணன் மகேஸ்வரி, கோயம்புத்தூர்லேருந்து. வணக்கம் அண்ணா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? கால் பண்ணலாம்னு நினச்சேன், கால் பண்ண முடியல. வீட்டில் எல்லாரும் சௌக்கியமாங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா? மழைலாம் கம்மியாயிடுச்சு. அண்ணா வீடியோஸ் கொஞ்சம் எனக்கு அனுப்பிவிடுங்க, சென்ட் பண்ணி விடுங்க. நானும் கால் பண்ணி கேட்கலான்னு பார்த்தேன், கால் பண்ண முடியல. ரொம்ப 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 நன்றிண்ணா. உங்கள் பொன்னான வார்த்தையெல்லாம் எனக்கு பொன் மாதிரி. ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இடையில ஒரு த்ரீ மந்த் வீடியோ போட முடியாமல் போச்சு. இதுக்கு மேலே வீடியோ ரெகுலராக வரும். தொடர்ந்து எல்லாரும் ஆதரவு தாங்க நண்பர்களே. நண்பா கோயம்புத்தூர் வந்திருக்க லோடு எடுக்கிறதுக்கு. கோயம்புத்தூரில் இருக்க நண்பா, ஃப்ளைவுட் எடுக்க வந்தேன். கண்டிப்பாக கண்டிப்பாக சரவணண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி. காலம் முழுக்க உங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக மீட் பண்ணி வீடியோ போடணும். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் எங்கெங்கே இருக்காங்கன்னு தெரியல. எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். மறுபடியும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். மோகண்ணா வணக்கம்ண்ணா, சாரிண்ணா, இப்போ தான் பார்த்தேன். கோயம்புத்தூர்ல நான் காந்திபுரத்தில் இருக்கேன். பூ மார்க்கெட் வந்திருக்கேன் லோடு எடுக்கிறதுக்கு.
நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா, மறுபடியும் அடுத்த லைவ்ல பார்க்கலாம். தேங்க்ஸ்ண்ணா.
ஏ கடிக்கிறேன்.